நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ஜினியர் டிகிரி முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து அருமையான ஒரு Bharat Electronics Limited அறிவிக்கப்பட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. BEL recruitment job 2024 அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலை வாய்ப்புங்க. 3 இயர்ஸ் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்புனா job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை வாய்ப்பு post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டேட்டெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ட்ரைனி இன்ஜினியரிங் ஒன் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் வேகன்சி பார்த்தீங்கன்னா 47 காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா BE, BTech, BSc engineering 4 years முடிச்சிருக்கோங்க. Computer science, computer science engineering, computer science and engineering, information science, information technology முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். வித்து 55% மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட்ஸ் ஒரு ஆளுக்கு வந்து வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து மினிமம் வந்து 18 வயசுக்கு மேலே இருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 28 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூ கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 இயர்ஸ் ஜாபுங்க. ஃபஸ்ட் இயருக்கு வந்து 30,000 ரூபாய் கொடுக்கப்படுன்னு சொல்லியிருக்காங்க பர் மந்த் ஒரு ஆளுக்கு. செகண்ட் இயருக்கு வந்து 35,000 ரூபாய் கொடுக்கப்படுன்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட் இயருக்கு வந்து 40,000 ரூபாய் கொடுக்கப்படுன்னு சொல்லியிருக்காங்க பர் மந்த் ஒரு ஆளுக்கு. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிட்டன் டெஸ்ட், அதுக்கு அடுத்தபடியாக வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் வந்து செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோ ஃபீஸ், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 177 ப்ளஸ் ஜிஎஸ்டி ரூபா வந்து கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி வந்து 150 ரூபா கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக சேர்த்து இந்த வேலை வாய்ப்பு வந்து 177 ரூபா கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 21/2/2024 பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 7/3/2024 மார்ச் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.